இன்னைக்கு அம்மு வித் Manicka சேனல்ல சுவையான அம்மு வீட்டு நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோவை முழுசா பார்த்து முடிக்கணும். அப்பதாங்க சுவையான பிரியாணியை எப்படி செய்யலாம் அப்படின்றத நீங்க கத்துக்க முடியும். சரி, பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாமா? இங்க நான் அஞ்சு பெரிய வெங்காயத்தை எடுத்து நீட்டு வாக்கில் வெட்டி வச்சிருக்கேங்க. அது கூடவே அஞ்சு தக்காளியை நீட்டு வாக்கில் வெட்டி வச்சிருக்கேன். கூடவே நாலு பச்சை மிளகாவை கீறி வச்சிருக்கேன். பிரியாணிக்கு தேவையான எலுமிச்சை பழத்தை பாதி பாதியாக வெட்டி வச்சிருக்கேன். இங்கே மசாலா பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்புத்தூள், தனியாத்தூள் எடுத்து வைக்க மறந்துட்டேன், அதையும் சேர்த்துக்கணும். வீட்டு மிளகாத்தூள், தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லியை பொடிசு பொடிசாக நான் வெட்டி வச்சிருக்கேன். இதுதாங்க என்னோட பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். என்னடா இவங்க பிரியாணின்னு சொல்லிட்டு இவ்வளோதான் பொருட்கள்லாம் சொல்றாங்க அப்படிதான் நினைக்கிறீங்க. இல்லை, பிரியாணி மசாலான்னு ஒன்று இருக்குங்க. அது நானே வதக்கி அரைப்பேங்க. அதுக்கு தேவையான பொருட்களை இங்கே பார்க்கலாம். பட்டை ஒன்று, அன்னாச்சி பூ அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, அது கூடவே மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இன்னொரு பக்கம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், எட்டுலேருந்து பத்து பூண்டு பல், அது கூட வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லியை போட்டு வதக்கி அரைச்சி எடுத்தாங்க. அம்மா வீட்டு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுங்க. இந்த பிரியாணி மசாலா தாங்க நான் மட்டன் பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் பயன்படுத்துவேன். அதில் அளவு மட்டும்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். சரி, இந்த மசாலாவை பார்த்தாச்சுல. இப்போ நம்ம அடுப்பில் வானலை வச்சு எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணுங்க. வதக்குனதுக்கு அப்புறம் அது கூட எடுத்து வச்சிருக்க அந்த எட்டுலேருந்து பத்து பூண்டு பல்லை போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாமே வதங்கி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஏன் எப்பவுமே இந்த சின்ன வெங்காயத்தை போடுறப்பெல்லாம் பொன்னிறமாக வதக்குங்க அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம சமையலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வதக்குறதுக்கு எடுத்துக்கிற நேரமும் ஒவ்வொரு பொருளையும் நம்ம எப்படி வதக்குறோன்றதும் இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப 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 நம்ம கவனமாக எடுத்துக்கணுங்க. சரி, இப்போ சின்ன வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி அங்கே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரப்ப நமக்கே தெரியும். நான் இன்னைக்கு ஒரு கிலோ பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதாவது ஒரு கிலோ அரிசி அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மசாலா பொருள் தான் இப்போ உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இதுவே மட்டன் பிரியாணியாக இருந்தால் என்னோட அளவு வந்து கொஞ்சம் மாறுபடுங்க. சரி, இப்போ நம்ம வதக்கின இந்த மா இந்த மசாலாவை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அப்படியே ஒரு பக்கம் வச்சு ஆற விட்டுருவோங்க. இப்போ நம்ம நம்மளோட பிரியாணியை செய்ய ஆரம்பிக்கலாம்.
நாம பிரியாணி சட்டியை அடுப்பில் வச்சு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இங்கே நான் மூணு குழிக்கரண்டி எண்ணெயும் அதுக்கு ஈக்குவலாக நம்ம மூணு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்து அது கூடவே பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சில பேர் வந்துட்டு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் போடுவாங்க. நான் வந்து வெங்காயத்துக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. எனக்கு அதுதாங்க ரொம்ப கம்ஃபர்டாகவும் இருக்குது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பிளண்டாயும் வருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்திருக்கும் பார்த்தீங்களா. இந்த இடத்துல நம்ம வெட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி, அந்த புதினா கொத்தமல்லி இங்கே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணுங்க. நம்ம பிரியாணியில் ரொம்ப ரொம்ப முக்கியம் வதக்குற நேரங்கள். சரி, இதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த தக்காளியை சேர்த்து தக்காளியை போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு திறக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கும். இங்கே புதினா கொத்தமல்லிலாம் இருக்கிற இடமே நமக்கு தெரியாமல் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல நம்ம மசாலா பொருள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா பிரியாணி மசாலா, அதை இதோட சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் தயிர் சேர்க்கணுங்க, மறந்துடாதீங்க. நல்லா புளிச்ச தயிராக ரெண்டு ஸ்பூன் வந்து இங்கே சேர்த்துக்கலாம். எனக்கு இங்கே என்னோட நாட்டில் தயிர் இப்படி தாங்க நல்லா கட்டியாக கிடைக்கும், அதை சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு நான் இன்னைக்கு ஒரு கிலோ அரிசிக்கு வந்துட்டு அரை கிலோ சிக்கன் தாங்க எடுத்துக்கிறேன். அந்த சிக்கனுமே நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மேரினேட் பண்ணி வச்சிருந்தேன். தயிர், உப்பு, கொஞ்சோண்டு வந்துட்டு சோம்புத்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருந்தேன். அந்த சிக்கனை வந்துட்டு நாம இங்கே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வதக்கி அந்த மசாலாவும் அதுவும் நல்லா பிளெண்டாகி வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மூடி வச்சு திறப்போம். இப்போ மூடி வச்சு திறந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும் போதே நல்லா அந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா பிளெண்டாகி வந்திருக்கும். உங்களுக்கே அதை ஃபீல் பண்ண முடியும். இந்த இடத்துல நான் தண்ணி சேர்க்க போகிறேங்க. இங்கே நான் ஒரு கிலோ அரிசி பயன்படுத்துகிறேன், அதாவது ஆறு கப்பு அரிசி பயன்படுத்துகிறேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணியின் விதத்தில் நான் ஆறு கப்புக்கு இங்கே ஒம்பது கப்பு தண்ணி நான் ஊற்ற போகிறேங்க. இந்த தண்ணியை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நமக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு வேலை, போதுமான அளவு உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இங்கெல்லாம் கூச்சப்படவே மாட்டேங்க, நல்லாவே வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். சரி, எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சோன்னா நான் இங்கே மூடி வச்சு இந்த தண்ணியை கொதிக்க விடுறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரியாணி மசாலா எல்லாமே சேர்ந்து சிக்கன் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும் பாருங்க. இந்த இடத்துல நான் ஏற்கனவே அரை மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்ச இந்த பிரியாணி அரிசியை சேர்க்க போகிறேங்க. இந்த பிரியாணி அரிசி மறக்காதீங்க, எப்போ பிரியாணி செஞ்சாலும் அரிசி ஊறி இருக்கும். நாங்கள் குறைஞ்சது அரை மணி நேரம், மேக்சிமம் வந்துட்டு நம்ம ஒரு மணி நேரம் கூட வைக்கலாம். சரி, இந்த அரிசியை நல்லா போட்டு ஜென்டலாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நாம் இந்த இடத்துல இருந்துங்க அடுப்பை சிம்மில் வைக்க ஆரம்பிக்கணுங்க. மறந்துடாதீங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்துருக்கலாம். இனிமேல் நம்ம சிம்மில் வச்சு தாங்க சமைக்கணும். இங்கே நான் தம்மெல்லாம் போட போகிறது இல்லை. சரி, அரிசிலாம் சேர்த்துன பிறகு நான் அங்கே வந்துட்டு மூடி வைக்க போகிறேங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அந்த பிரியாணி வெந்து வந்திருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுதாங்க. இங்கே நான் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் மறுபடியும் பிரியாணியை மூடி வைக்க போகிறேங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தாங்க, அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இங்கே நான் அடுப்பை நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே அதில் இருக்க சூட்லேயே வேகிறதுக்கு விட்டுற போகிறேங்க. அவ்வளோதாங்க பிரியாணியை இப்போ நீங்களும் சமைச்சு பார்க்கலாம். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோட சேர்ந்து மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காமல் ammu with Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.